ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான three match one day series ஜனவரி பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து தொடங்க இருக்குது. இந்த சீரியஸோட ஃபர்ஸ்ட் ஒன் டே மேட்ச்சில் விளையாட போகிற இந்தியன் டீமோட பிளேயிங் லெவன் எப்படி இருக்கும்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இதுவரையிலும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. எங்களோட வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும்.
இதுவரை நடந்து முடிஞ்ச series results: three match T twenty I series ஒன்றுக்கு ஒன்று draw, four match test series Indian team ரெண்டுக்கு ஒன்று win. Three match one day series ஜனவரி பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து தொடங்குது. முதல் one day match Sydney cricket கிரவுண்டில் காலையில் ஏழு ஐம்பது மணிக்கு தொடங்க இருக்குது. இந்த மேட்சில் விளையாட போகிற இந்தியன் டீமோட playing eleven: opening Rohit Sharma, Shikhar Dhawan. Rohit Sharma அதிரடி opening batsman, I C C number two O D I batsman. ஒரு ஓடிஐ மேட்ச் எப்படி சரியாக டிவைட் பண்ணி விளையாடணும், அதுக்கு இவரோட இன்னிங்ஸ் பெஸ்ட் எக்ஸாம்பிள். முதல் பத்து பதினஞ்சு ஓவர் நிதானமாகவும், பதினஞ்சாவது ஓவர்லேருந்து நாற்பதாவது ஓவர் வரை பாலுக்கு பால் ரன்னும், கடைசி பத்து ஓவரில் ஜெட் வேகத்திலையும் ரன் சேர்க்கக்கூடியவர். இன்டர்நேஷனல் ஓடிஐ கிரிக்கெட்டில் அதிக முறை ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ், அதிக முறை டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் சேர்த்தவர் இவர் தான். ஆஸ்திரேலியன் கிரவுண்ட்லேயும் ஏகப்பட்ட சாதனைகளுக்கு சொந்தக்காரராக இருக்கிறாரு. ஆஸ்திரேலியன் கிரவுண்டில் இருபத்தி ஏழு மேட்சஸில் விளையாடி நாலு செஞ்சுரிஸோட ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணு ரன் சேர்த்திருக்கிறாரு ரோஹித் சர்மா. ஸ்ட்ரைக் ரேட் தொண்ணூறுக்கும் மேலே, ஆவரேஜ் ஐம்பத்தி ரெண்டு. அதுலேயும் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக இவரோட ஆவரேஜ் கிட்டத்தட்ட எண்பத்தி மூணு. ஆஸ்திரேலியன் கிரவுண்டில் இவரோட ஹை ஸ்கோர் நூற்றி எழுபத்தி ஒன்று. ஷிகர் தவான் இவரோட டைமிங் கிளாஸ் தான் எப்பயும் இவரோட ப்ளஸ். ஆஃப் சைடில் கேப் பிக் பண்ணுறதுல இவர் பர்ஃபெக்ட். ஆரம்பத்தில் ரோஹித் நிதானமாக விளையாடும் போது இவர் கொஞ்சம் அதிரடியாக விளையாடி ரன் ரேட் குறையாமல் பார்த்துக்கலாம். சமீபத்திய காலங்களில் இவரும் கொஞ்சம் பெரிய இன்னிங்ஸ் விளையாடுறது இந்தியன் டீமுக்கு நல்ல விஷயம். I C C number nine O D I batsman Shikhar Dhawan Australian கிரவுண்டில் பதினஞ்சு இன்னிங்ஸில் மூணு ஃபிஃப்டி ரெண்டு ஹண்ட்ரடோட அறுநூற்றி நாற்பத்தி நாலு ரன் சேர்த்துருக்கிறாரு. ஸ்ட்ரைக் ரேட் தொண்ணூறு, ஆவரேஜ் கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு. சமீபத்திய காலங்களில் லிமிடெட் ஓவர் சீரீஸில் வேர்ல்டுலேயே பெஸ்ட் ஓப்பனர்ஸ் ரோஹித் சர்மா, ஷிகர் தவான் ஜோடி. இந்த ஜோடி எண்பத்தெட்டு இன்னிங்ஸில் ஓப்பன் பண்ணி பதிமூணு முறை ஃபிஃப்டி ப்ளஸ், பதிமூணு முறை ஹண்ட்ரட் ப்ளஸ் பார்ட்னர்ஷிப்ஸோட மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ரன் சேர்த்துக்கிறாங்க. சர்வதேச அளவில் ஒட்டுமொத்தமாக அதிக ரன் சேர்த்த ஓப்பனிங் பேர் வரிசையில் நாலாவது இடம் இந்த ஜோடிக்கு. Captain Virat Kohli I C C number one O D I batsman, run machine. இப்போதைய காலகட்டத்தில் இவருக்கு நிகரான பேட்ஸ்மேன் யாரும் இல்லை. ஓடிஐயில் அதிக சதம் அடித்த வரிசையில் இரண்டாவது இடத்துல இருக்கிறாரு விராட் கோலி. விண்டீஸ்க்கு எதிரான ஒன்டே சீரீஸில் தான் இந்திய அணிக்காக சர்வதேச ஒரு நாள் போட்டிகளில் பத்தாயிரம் ரன்களை கடந்தார். ஓப்பனிங்கில் ரோஹித் சர்மாவும் ஷிகர் தவானும் பெரிய இன்னிங்ஸ் விளையாடும் போது number three batsman Virat Kohli அவர் பங்குக்கு பெரிய இன்னிங்ஸ் விளையாடுறது இந்திய அணியோட வழக்கமாக இருக்குது. Number four Ambati Rayudu. Number four பிரச்சனைக்கு இவர் தான் தீர்வாக இருப்பார்னு விராட் கோலி சொல்லியிருந்தார். விண்டீஸ் சீரியஸில் இவரும் அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு. வேர்ல்ட் கப் சீரீஸ்க்கு முன்னதாக நம்பர் ஃபோர் பொசிஷனில் இவருக்கு இன்னும் கொஞ்சம் வாய்ப்புகள் கொடுக்க வேண்டியது அவசியம். அதனால் இவர் கண்டிப்பாக விளையாடுவார்னு எதிர்பார்க்கலாம்.
கேதார் ஜாதவ் ஐபிஎல் போட்டிகளுக்கு அப்புறமா இவரோட ஃபிட்னஸ் தான் பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஒரு மேட்ச்சில் பேட்டிங் விளையாடும் போது காயம் காரணமாக பாதியில் உள்ளே போய் கடைசி நேரத்தில் மறுபடியும் விளையாட வந்து அந்த மேட்ச் முடிச்சு கொடுக்குறது இவருக்கு ஸ்டைல் மாதிரி ஆயிடுச்சு. இவரோட ஃபிட்னஸில் இவர் கண்டிப்பாக கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியது அவசியம். மற்றபடி பேட்டிங்கில் கடைசி நேரத்தில் அதிரடியாக ரன்ஸ் எடுக்கிற திறமை நிறையாவே இருக்குது. பேட்டிங்கில் மட்டும் இல்லாமல் சமீபத்திய காலங்களில் சிக்ஸ்த்து பவுலராகவும் இவரோட செயல்பாடு எல்லாம் சிறப்பு. ஒரு பார்ட் டைம் பவுலராக ஆறு ஏழு ஓவர் வரைக்கும் பவுலிங் பண்ணுறாரு. அதில் ஒன்று ரெண்டு விக்கெட்டையும் எடுக்கிறாரு. ஆல்ரவுண்டர் ஹார்திக் பாண்டியா காயத்திலிருந்து சரியாகி மறுபடியும் டீமில் செலக்ட் ஆகி இவர் விளையாட போகிற ஃபஸ்ட்டு சீரியஸ் இது. இவரோட அதிரடி அட்டகாசமாக இருக்கும்னு எதிர்பார்க்கலாம். ஃபாஸ்ட் பவுலிங், ஸ்பின் பவுலிங் ரெண்டுலேயுமே அதிரடியாக விளையாடக்கூடிய ஒரு ஆல்ரவுண்டர். அது மட்டும் இல்லாமல் இவரோட ஆரம்ப காலத்தில் இருந்ததை விட இப்போ இவரோட பவுலிங் ஸ்கில்ஸ் இன்னும் டெவலப் ஆகியிருக்குது. விக்கெட் கீப்பர் மகேந்திர சிங் தோனி அதிரடி பேட்ஸ்மேன். சமீபத்திய காலங்களில் ரன் சேர்க்க தடுமாறுறாரு. அதனால் சோசியல் நெட்வொர்க்லையும் ஏகப்பட்ட விமர்சனம். டீம்ல இருந்து நீக்கம் செய்யப்பட்டு மறுபடியும் செலக்ட் ஆகியிருக்கிறாரு. இவரோட கம்பேக் எப்படி இருக்கும்னு பார்க்கறதுக்காக ரசிகர்கள் எல்லாம் ஆர்வமாக இருக்கிறாங்க. இவரோட எக்ஸ்பீரியன்ஸ், ஐடியாஸ் எல்லாம் இந்தியன் டீமுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். Spin bowler Kuldeep Yadav Overseas கண்டிஷன்ஸில் test, ODI, D டுவெண்ட்டின்னு எல்லா ஃபார்மெட்லையும் ஃபைவ் விக்கெட் ஹால் எடுத்திருக்கிறாரு. கடைசியாக நடந்த டெஸ்ட் சீரியஸில் ஒரே இன்னிங்ஸில் மட்டும் விளையாடி அஞ்சு விக்கெட் எடுத்திருக்கிறாரு குல்தீப் யாதவ். ஒன் டே சீரியஸில் குறைஞ்ச இன்னிங்ஸில் ஐம்பது விக்கெட் எடுத்த இந்தியன் பவுலர் வரிசையில் ரெண்டாவது இடத்துல இருக்கிறாரு. நடந்து முடிஞ்ச ஆஸ்திரேலியா டி டுவெண்ட்டி சீரியஸ்லையும் அதிக விக்கெட் எடுத்த வரிசையில் ரெண்டாவது இடம் இவருக்கு தான். அதனால் ஒன் டே சீரியஸ்லையும் சிறப்பான பவுலிங்கை வெளிப்படுத்துவார்னு எதிர்பார்க்கலாம். புவனேஸ்வர் குமார் லிமிடெட் ஓவர் மேட்சஸில் சிறப்பான பவுலர். பாலை ரெண்டு பக்கமும் ஸ்விங் பண்ணுற திறமை நிறையாவே இருக்குது. அதே போல் டெத் ஓவர்ஸில் யார்க்கர், ஸ்லோயர் பால்னு நிறைய வெரைட்டிஸும் வச்சிருக்கிறாரு. ஆஸ்திரேலியா நியூசிலாந்தில் நடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வேர்ல்ட் கப் செமிஃபைனல் தவிர இந்திய அணி விளையாடின மற்ற எல்லா மேட்சஸ்லையும் ஆப்போனன்ட் டீமை ஆல் அவுட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த சீரீஸில் விளையாடின ஃபாஸ்ட் பவுலரில் இவரும் ஒருத்தர். பவுலிங்கில் மட்டும் இல்லாமல் தேவைப்படுற நேரத்தில் பேட்டிங்லேயும் பத்து இருபது ரன் எடுத்து கொடுக்கலாம். முகமது ஷமி நல்ல ஃபேஸ் இருக்குது, ரிவர்சிங் பண்ணுற திறமை இருக்குது. அதனால் இதையெல்லாம் சரியாக யூஸ் பண்ண வேண்டிய கட்டாயமும் இருக்குது. இவரும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வேர்ல்டு கப்பில் விளையாடி இருந்தார். ஆனால் பூம்ரா வந்ததுக்கப்புறம் லிமிடெட் ஓவர் சீரீஸில் இவருக்கான இடம் இல்லாமல் போயிடுச்சு. அதனால் கிடைச்ச இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தியே ஆகணும். Khaleel Ahmed left arm bowler. Young பவுலராக இருந்தாலும் இம்ப்ரெசிவ் பவுலர். ஸ்விங்கிங் கண்டிஷனில் இவரோட பவுலிங் அசத்தலாக இருக்கும். வேர்ல்ட் கப் டீமில் இவரும் நிச்சயமாக செலக்ட் ஆகலாம். அதனால் இந்த மேட்சில் நல்லபடியான பவுலிங் கொடுத்தே ஆகணும். ஏற்கனவே நடந்து முடிஞ்ச டி டுவெண்ட்டி சீரீஸில் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கிறாரு. அதனால் ஒன் டே சீரீஸ்லையும் இவர்கிட்ட இருந்து மறுபடியும் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்கலாம். மொத்தத்தில் ஃபஸ்ட்டு ஓடிஐக்கு நாங்கள் செலக்ட் பண்ண playing eleven: opening Rohit Sharma, Shikhar Dhawan, middle order batsman captain Virat Kohli, Ambati Rayudu, Kedar Jadhav, allrounder Hardik Pandya, wicket keeper Mahendra Singh Dhoni, spin bowler Kuldeep Yadav, fast bowlers Bhuvneshwar Kumar, Mohammed Shami, Khaleel Ahmed. நாங்கள் சூஸ் பண்ண இந்த பிளேயிங் லெவன் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதில் என்னென்ன மாற்றம் வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.